யாருங்க சொன்னா? யார் சொன்னா உங்க வாழ்க்கை வேஸ்ட்டுன்னு? உங்களுக்கு திறமை இல்லைன்னு எவன் சொன்னான்? இந்த உலகம் உங்களை கேவலப்படுத்தத்தான் செய்யும். உங்களை லூசுன்னு சொல்லும், மென்டல்னு சொல்லும். இதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு கொலைக்கிற நாய்கிட்ட ஒரு மனுஷன் ஏன் என்னை பார்த்து கொலைக்கிற, நான் உனக்கு என்ன தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு கெஞ்சினார மாதிரி தான் இது. உலகம் அது பாட்டுக்கும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் செய்ய வேண்டிய விஷயத்த நீங்கள் செய்யாமல் இருக்கிறது தப்பு தானே. திறமை இல்லாமல் எந்த மனுஷனையும் கடவுள் படைக்கல. ஆனால் திறமையை மனுஷன் வளர்த்துக்க தவறிட்டான். ஸோ வளர்த்த ஆரம்பிச்சிட்டானா அவன் எங்கே வேணாலும் ஃப்ரீடமாக இருக்கலாம். ஒரு சொந்த பந்தம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு கூட போக முடியல. ஏன்னா நம்ம வீழ்த்தப்பட்டு இருக்கிறோம். யார் பார்த்துருவாங்களோன்னு நினச்சி பயந்து அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு ஓடி வந்துடுறோம். அப்பையும் சில மனசாட்சி இல்லாத உறவோ நண்பனோ வச்சு நம்மளை கேவலப்படுத்துவாங்க. பட் இதையெல்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பார்வை உங்கள் முன்னேற்றத்தில் இருக்கட்டும், உங்கள் பார்வை கடவுள் மீது இருக்கட்டும், உங்களுடைய பார்வை வெற்றியின் இலக்காக இருக்கட்டும். எதுவுமே வாலண்ட்ரியா வேணும்னு நினைக்காதீங்க. இயல்பா இருங்க. இயல்பு நிலை தான் மிக மிக முக்கியம். அந்த இயல்பு நிலையில இல்லைன்னா எதுவுமே நடக்காது. நடக்க வேண்டியது கூட நடக்காம போயிடும். எப்பயும் சொல்றேன், உங்களால் எல்லாமே முடியும். அன்பே சாய் குடும்பத்தில் 110 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 9 பேர் சக்ஸஸ் ஆனதை பற்றி நான் சந்தோஷப்படலை. அந்த ஒருத்தவங்க இப்படி கஷ்டப்படுறாங்களே, அவங்களும் அந்த 10 பேராக மாறணும். அதுதான் கடவுளுடைய விருப்பம், அன்பே சாய் குடும்பத்தில் விருப்பம். ஸோ இங்கே யாருமே தோற்று போவது இல்லை, வீழ்த்தப்படுவது இல்லை. இதை உணர்ந்து இந்த பதிவை முழு மனதோட கேளுங்க. நல்லது நடக்கும், அற்புதம் நடக்கும். ருத்ர தாண்டவம் ஆட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும்ல, அது உங்கள் கையில் தானே இருக்குது. முயற்சி செய்யுங்க, பலனடையுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போகிறோம். என்னதான் நமக்கு வாழ்க்கையில் இது வேணும் சொல்லி அடம் பிடிச்சா அது நடக்க மாட்டேங்குது. என் வாழ்க்கையில் இது நடந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் அது நடந்துடுது. வா என்றால் வராது, போ என்றால் போகாது. என்னைக்கு நம்ம மனசில் ஒரு சாந்தம், ஒரு அமைதி இல்லாமல் ஒரு சில விஷயத்தை நம்ம பிளான் பண்ணுறோமோ அது நடக்காது. அதான் சொன்னேன், வா என்றால் வராது, போ என்றால் போகாது. நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், ரொம்ப பெரிய லைஃப்பை லீட் பண்ணணும்னு நினைக்கிறோம், சொந்தக்காரவங்க மத்தியில் சும்மா அப்படி கெத்தாக நிற்கணும் அப்படின்னு விரும்புகிறோம். பட் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? ஐயோ இவன் பார்த்துருவான், அவன் பார்த்துருவான், அவன் வர்றதுக்குள்ளே இந்த இடத்த விட்டு போகணும், இவன் நம்மளை பார்த்தா இன்னும் அசிங்கப்படுத்துவான்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கூட பார்த்து நிதானித்து பயந்து கிட்டத்தட்ட தலையில் முக்காடு போடாத அளவுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஏன்னா போகணும், இல்லைன்னா அது பெரிய ஒரு ஏழ்றைய நம்ம ஆட்கள் கூட்டிடுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களால் நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கோம். அப்போது நடக்கக்கூடாத விஷயம் அப்படின்னு எது நினைச்சோமோ அது நடந்துடுது. அப்போ அவங்கள பார்க்குறோம், பேசுகிறோம், தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சில முட்டாள்தனமான கேள்விகளை சில உணர்வு இல்லாத மனிதங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம செவி கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது. ஆனாலும் காது இருக்குதே, காது கேட்டு தொலையுதே, செவிடனா பிறந்ததுன்னா நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம செவிடர் இல்லையே. சரி, செவிடனா இருந்தாலும் விட்டுருப்பாங்களா?
அப்போது அந்த செவிடனுக்கு என்ன புரிய வைக்கணுமோ அப்படி புரிய வச்சு அப்படி மனசை காயப்படுத்துகிறவங்க தானே உறவுகள், நண்பர்கள். ஏன்னா நாம் எங்கே தவழ்ந்துக்கிட்டு தானே இருக்கோம், நம்ம நிற்கலையே, நம்ம நிமிர்ந்து நிற்கலையே, குனிஞ்சு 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 என்ன ஆச்சு, தரையோட தரையை ஐக்கியமாயிட்டோமே. அப்போ இதுக்கு எல்லாம் என்ன பதில் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், ஒரே ஒரு விஷயந்தான். நீ ஆடுற வரைக்கும் ஆடு, நீ என்னைக்கு ஓஞ்சு போவியோ அப்போ என்னோட ஆட்டத்தை என் சாயப்பா கொடுக்க போறாரு. என்னைக்குமே அந்த தாட்டில் வைங்க மைண்டை. முதல்ல ரிலாக்ஸ்ட், ரிலாக்ஸேஷன், மைண்டை ரொம்ப கூல் பண்ணுங்க. மைண்டை கூல் பண்ணுறதுக்கு 1000 வழி இருக்கு. ஒரிஸ் அழிச்சிடும், பீஸ் ஆஃப் மைண்ட் உங்களை ஜெயிக்க வைக்கும், பீஸ் ஆஃப் மைண்ட் கடவுள் கிட்ட கொண்டு போய் நிற்கும். கடவுளோட பேச்சுக்களை ரொம்ப ஈஸியாக கேட்க முடியும். ஒரு சத்தமான இடத்துல நான் பேசுகிறதும் நீங்கள் பேசுகிறதும் கேட்காது. சத்தம் இல்லாத இடத்துல தான் நான் பேசுகிறதும் நீங்கள் பேசுகிறதும் கேட்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் பேசும்போது அந்த இடைவெளி கேட்குற அளவில் இருக்கணும். ஸோ இருந்தால் போதுமா? அந்த இடத்துல 100 200 பேர் கச்ச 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 கச்சன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா கேட்குமா? கேட்காது. அப்போது நம்ம மைண்டுக்குள்ளே கவலை ஓடுது, கவலைகள் மூலமாக ஏகப்பட்ட இரைச்சல்கள் இருக்குது. அதனால கடவுள் பேசக்கூடிய வார்த்தை நமக்கு கேட்கல, நான் பேசுறது கடவுளுக்கு கேட்கல, கடவுள் பேசுறது எனக்கு கேட்கல. ஏன் அப்படின்னா என் மைண்டு ஃபுல்லாக கன்ஃபியூஷன்ஸ், அப்படியே வெடிச்சிடறான் போத இருக்குது, தலை பாரம், எல்லா பக்கமும் பாரமாகுது. உடம்பு பாரமாகுது, மூளை பாரமாகுது, மனசு பாரமாகுது. ஸோ நேற்று கூட நம்ம பதிவில் சொல்லியிருந்தோம் டாக்டர் சாயில தொப்பையை பற்றி. ஸ்ட்ரெஸ் மூலமாக தொப்பை ஜாஸ்தி ஆகுது, ரிசர்ச் தொப்பை மூலமாக. நான் சில ஆடியோஸ்லாம் டாக்டர் சாய் பற்றி பேசும்போது சம் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். அதை கலெக்ட் பண்ணுறதுல தான் சொல்கிறாங்க, ஸ்ட்ரெஸ் மூலமாக பாடி பருமன் ஆகுது, தொப்பை வருது. ஸ்ட்ரெஸ் மூலமாக வத்தலாகவும் போகலாம், எலும்பு கூடாகவும் போகலாம், நல்லா குண்டாகவும் இருக்கலாம் அப்படின்னு. அது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ராங்காக போயிடக்கூடாதுல்ல. ஏன்னா ஹெல்த்தை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம்ல, அதுக்காக. ஸோ அதனால் சம் என்சைக்ளோபீடியா அது இது சம்திங் கூகுள் இதெல்லாமே வந்து பண்ணி தான் நான் கொடுக்குறேன்.
அது கரெக்டாக கொடுக்கணும், அவ்வளோதான். ஸோ கன்ஃபியூஷன்ஸ். இப்போ இந்த கன்ஃபியூஷன்ஸில் என்ன நடக்குது? ஒரு சாய்ராம் வந்து ஒரு அழகாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில். அதை அப்படியே நான் படிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அவருடைய ஒரு விஷயத்தை கேளுங்க. அவர் சொல்லியிருக்காரு, எந்த வேலைக்கு போனாலும் என்னை விலகி விடுகிறார்கள். கூலி வேலைக்கு போனேன், அங்கேயும் என்னை வேண்டாம் என்று சொல்லிட்டாங்க. நானும் உங்க பிள்ளை தானே, என்னை மட்டும் ஏன் இப்படி படைத்திருக்கீங்க? எனக்குன்னு ஒரு திறமை கூட கொடுக்க மாட்டேன்றீங்க. எனக்கு திறமை இல்லையா? நேற்று வேலைக்கு போகும்போது அம்மா தான் சொன்னாங்க, எல்லாரிடமும் சிரித்து பேசு என்று. அதனால் எல்லாரிடமும் பேசினேன். ஆனால் அவங்க என்ன வேறு ஒருவரிடம் இது என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. கேட்டவங்க என்கிட்ட சொன்னாங்க, நான் என்ன மென்டலா, நான் என்ன பைத்தியமா அப்படின்னு. இது வந்து நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு கமெண்ட்டு வருது அவர் நினைக்கிறாரு அப்படின்னா, அது நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெரிய வலியை அது ஏற்படுத்துது. அந்த வலியை, அதாவது அன்பேசாயில எத்தனை பேர் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ஒருத்தவங்க கூட இல்லை அவமானம் கிடைக்காது, தோல்வி அப்படின்னு போயிடக்கூடாது. ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதில் 9 பேர் ஹாப்பியாக இருக்காங்க, பட் ஒருத்தர் தான் பரவாயில்ல, 9 பேர் சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சி விடுறது அன்பே சாய் குடும்பத்தில் அந்த பழக்கமே கிடையாது. அந்த 9 பேரை பற்றி கவலை இல்லை, அந்த ஒருத்தரை பற்றி தான் கவலை. அதுதான் இவரை பற்றி. கண்டிப்பாக இந்த பதிவு அவருக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா சில பதிவுகள் ரொம்ப கேட்குறாங்க, சாரி கமெண்ட்ஸ் கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அந்த பதிவுகளை பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. அதுதான் எனக்கு ஒரு விதமான கஷ்டம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஃபஸ்ட் திங், இது அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பொருந்தும். உங்கள் வேலையை வந்து மதிப்பீடு கம்மியாக பண்ணுறாங்க, அதனால நாம் சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்காதீங்க. திறமை இருக்கிறவன் சாதிப்பான், திறமை இருக்கிறவன் சாதிப்பான். அப்போ திறமை எல்லாருக்கும் இருக்குதா? எஸ். திறமை இல்லாதவனை கடவுள் படைக்கல.
திறமை இருக்கிறவன் சாதிப்பான். என்ன புரியுது உங்களுக்கு? அப்போ திறமை எல்லா மனுஷங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ திறமை இல்லாத மனிதர்களே கிடையாது. ஸோ எல்லா பர்சன்ஸ்க்கும் திறமை இருக்கு, இருக்கு, இருக்கு. இதில் சந்தேகமே வேண்டாம். ரைட்டா? சந்தேகமே வேண்டாம். நீங்கள் எந்த வேலை செய்யுங்க, என்ன வியாபாரத்தில் வேலை ஈடுபடுங்க, பட் உங்களோட திறமை ஒன்று நிச்சயமாக இருக்குது. முதல்ல அதை நம்பணும். இப்போ நம்ம ஃபோர்ஸ் பண்ணி சில விஷயத்தை செய்யக்கூடாது. அதான் நான் சொன்னேன், வா என்றால் வராது, போய் என்றால் போகாது. ஏன்னா ஐயோ நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், எனக்கு வெற்றி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்ட டெஃபினட்டாக நடக்காது. அது தானாக வரணும். ஓகே, தானாக வரணும். அப்போ தானாக வர்றதுக்கு உண்டான ஒரு ஈர்ப்பை நீங்க பெறணும். அதுதான் நம்பிக்கை அப்படின்ற ஒரு ஈர்ப்பு. உன்னால முடியுன்றத உலகம் சொல்லணும்னு நினைக்காத, நீ நம்பு. உலகத்தை பின்னாடி போவாத. உலகம் உன்னை நல்லவன்னு சொல்லும், நல்லவன்னு சொல்லி முடிச்ச அடுத்த நிமிஷமே உன்னை கெட்டவன்னு சொல்லும். நான் அப்பவே நினைச்சேன் அப்படின்னு சொல்லும். கீழே விழுந்தாலும் சொல்லும், மேலே உயர்ந்தாலும் சொல்லும். கீழே விழுந்தாலும் சொல்லும், மேலே பறந்தாலும் சொல்லும். ஏன்னா உலகத்துக்கு அதுதான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. ரைட்டா? அதுதான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. அப்ப நீ உலகத்து பேச்சை கேட்டா உன் பேச்சை யார் கேட்பா? உன் பேச்சை நீ கேட்டா உலகம் உன்னை கேட்கும், உன்னை பார்க்கும், உன்னை துதியும் பாடும். அப்ப எந்த காதுல வாங்கணுமோ அந்த காதுல வாங்கு. வாங்கினதை உள்ள வைக்கணுமா உள்ள வச்சுக்கோ, இல்லை இது செட் ஆகாதுன்னா வெளியில அனுப்பிடு, அவ்வளோதான். ரோட்டில் ஒரு நாய் குலைக்குதுன்னா அந்த நாய்கிட்ட போயிட்டு ஏன்டா குலைக்கிற, நான் என்னடா பாவம் பண்ணேன், ஏன்டா இப்படின்னு யாராவது ஆர்குமெண்ட் பண்ணுவாங்களா? சரி, யாராவது ஆர்குமெண்ட் பண்ணுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாய் பைத்தியமா இல்லை மனுஷன் பைத்தியமா? கமெண்ட். அப்போ யார் பைத்தியம்? நாய் பைத்தியம் இல்லை, மனுஷன்தான் பைத்தியம். ஏன்னா நாயோட புத்தி அதுதான், ஆனால் மனுஷன் புத்தி அது இல்லை. அப்போ ரோட்ல நிறைய பேர் நம்மளை ஹர்ட் பண்றாங்க அப்படின்னா அழ ஆரம்பிச்சிட்டேன்னா அந்த குலைக்கிற நாய்கிட்ட போயிட்டு என்னை ஏன் குலைக்கிற, என்னை ஏன் குலைக்கிற, என்னை ஏன் குலைக்கிற, நான் திறமை இல்லாதவனா, நான் பாசம் இல்லாதவனா, நான் உனக்கு பிஸ்கட் போடலையா, அது பண்ணலையா, இதை பண்ணலையா, நீ குலைக்கிறதால என் மனசு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னு சொல்றது போல. இப்போ உங்களை திட்டுனவங்க முட்டாள் இல்லை, உங்களை வேல்யூ பண்ணவங்க, சாரி வேல்யூ பண்ணாதவங்க முட்டாள் இல்லை. யார் முட்டாள்? நீங்க தான் முட்டாள். சரியா? இப்ப நாம தான் முட்டாள். அப்போ உனக்கு திறமை இருக்குதுன்னு நீ நம்பல, அப்போ திறமையை வளர்த்துக்கிற விஷயத்தை நீ கவனிக்கல. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொருள் வாங்கணும், ஆனா அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பொருளுக்கும் இப்ப இருக்கிற பொருளுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். ஜஸ்ட் லைக் that ஒரு வாஷிங் மிஷினை திங்க் பண்ணி பாருங்க, அது எப்படி இருக்குதுன்னு. 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிஷினோடைய டெக்னாலஜி வேறு, இப்போ இருக்கக்கூடிய மிஷினோட டெக்னாலஜிஸ் வேறு. சரியா? அப்போ நம்ம ஸ்கில்லு குறையுது. அது ஏன் குறையுதுன்னா சில கவலைகள் மூலமா குறையுது, சில அழுத்தத்தை மூலமா குறையுது. அப்போ கவலைகள் மூலமா உங்க கண்கள் போகுது, திறமையின் மூலமா உங்க கண்கள் போகிற பயணத்தை நிறுத்தி பல வருஷம் ஆகுது. எதை நீங்க கண்டுக்கிறீங்களோ அதுவாக தான் நீங்க ஆகுறீங்க. எதை நினைக்கிறீங்களோ அதுதான் நீ. இப்போ பேசக்கூடிய நான், எனக்கு ஊரோ பேரோ இல்லை, என்னுடைய எண்ணங்கள் தான் அதனுடைய வெளிப்பாடா இருக்குது. அதே போல எல்லாரும் போய் பாருங்களேன், அவங்கவுங்க செயல்கள் தான். மியூசிக் டைரக்டர் இளையராஜா இருக்கட்டும், ஏஆர் இருக்கட்டும், அனிருத்தா இருக்கட்டும், அவங்க யாரு ஊரு பேர் இல்லை. எத்தனையோ இளையராஜான்ற பேர்ல இருக்காங்க, எத்தனையோ அனிருத்ன்ற பேர்ல இருக்காங்க, எத்தனையோ ஏஆர் ரஹ்மான்ற பேர்ல இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரே பேரா இருக்கிறதால ஒரே புகழ் இல்லை. அப்ப என்ன, அவங்க திறமைய அவங்க நம்புறாங்க, அவங்க திறமைய அவங்க வளர்த்துக்கிறாங்க, அதுக்கு நேரத்தை வைக்கிறாங்க, கவனத்தை வைக்கிறாங்க. அப்போ இளையராஜா அப்படின்னா ஏண்டா டேய் நானும் தானே இளையராஜா, அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எனக்கு கொடுங்கடான்னா நம்ம பைத்தியக்காரன் ஆயிடுவோம். அப்போ அவர் பெயரால முன்னேறல, அவருடைய செயலால அவர் முன்னேறினாரு. இதுதான் இங்க நடக்குது. அப்போ அவங்களுக்கு திறமை இருக்குதுன்னு எப்படிங்க தெரியும்? அவங்க ஒரு வாழ்க்கையில ஒரு வெறி இருந்துச்சு.
எத்தனையோ அவமானம் படாமல் யாருமே இல்லை. கீழே இருந்து மேலே வர்றது பெரிய விஷயம். கீழே இருந்து மேலே வர்றது பெரிய விஷயம். ஒரு காங்கிரஸ் பிரசிடென்ட்டு, அவங்க காங்கிரஸ் பார்ட்டியில் இருக்க ராகுல் காந்திக்கு அது ஈஸி. ஆனால் நரேந்திர மோடிக்கு கஷ்டம். ஏன்னா ராகுல் காந்தி வந்து கோல்டன் ஸ்பூனில் வளர்ந்தவர். அவங்க அம்மா இந்திரா, நேரு, இப்படி ஒரு வகையறாக்கள். பட் இவங்க அப்படி கிடையாது. அப்போ இவங்க இங்கே கீழே இருந்து மேலே வருவாங்க. அதுக்காக நான் ராகுல் காந்தி அவர்களை யாரையுமே குறைச்சி மதிப்பீடு செய்யலை, புரியுதா? ஆனால் நாம் எல்லாரும் எங்கேருந்து வந்திருக்கோம்னா, நமக்கு ராயல் லைஃப் கிடையாது. நம்ம ராயல் லைஃப் கிடையாது. நம்ம மிடில் கிளாஸ்க்கு கீழே இருக்கோம். அன்பேசாய் குடும்பத்தில் ரிச்சஸ்ட் பீப்புள் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 10% வச்சுக்கலாம். மீதி 90% middle class, under middle class. எப்படி அண்டர் மிடில் கிளாஸ்? மிடில் கிளாஸை விட கீழே இறங்கி இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி. அப்போ நான் எங்கேருந்து வந்தேன்? கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கலை. பிச்சை சாய்பா கோயில் இருந்துச்சுன்னா பிச்சை எடுத்திருப்பேன். அவர் கோயில் இருந்ததால் எனக்கு பிச்சை எடுக்கலை. அப்போ அண்டர் மிடில் கிளாஸ்க்கு கீழே இறங்குனேன். அப்போ கடவுள் உன்னால முடியும் அப்படின்னு ஒரு ஒரு சில கஷ்டத்தை கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரு? உன்னால முடியும்னு கஷ்டத்தை கொடுத்தாரு. கஷ்டத்தை கொடுத்ததால அடுத்தது ஏன் வாழ முடியாது அவர் இருக்கும்போதுன்னு தோணுது. அந்த இடத்துல ஒரு தீப்பொறி, அதுதான் இன்னைக்கு ஒரு வெளிச்சமா ஒரு ஆலமரமா நிக்குது. இன்னைக்கு கூட ஒரு spiritual songs, Saibaba songs, sorry Jesus songs கேட்டுட்டு இருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி மைண்டுக்கு ஃபுல்லாக ஒரு சாஃப்ட்னஸ். அப்போது ஜீசஸ்னா ஜீசஸ் வகையறாக்குள்ள வந்து ஒரு திருமேனின்னு சொல்லி ஒரு அன்பே சாய்ராம்ல இருக்கிறவங்க, அண்ணா அந்த சாங் கேளுங்க, நம்ம சாயப்பா மாதிரி எங்கள் ஊரில் இவர், மறக்காம கேளுங்கன்னு சொல்லி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அனுப்பியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு என்னடா ப்ரேயருக்கு யாருமே பேர் கொடுக்கவே இல்லை, நம்ம நேற்று வேற மறந்துட்டோமேன்னு சொல்லி அப்போ வந்து ப்ரேயருக்கு சர்ச் பண்ணும்போது என்னமோ லிங்க் இருந்தது. சட்டுன்னு அந்த திருமேனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாயப்பா மாதிரி அவர் அந்த சாங்கை கேட்கும்போது அவ்வளோ ஒரு மெலோடி. மலையாளம் நமக்கு தெரியாது, சும்மா ஒன்று ரெண்டு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா மோஸ்ட்லி வந்து சாங்ஸ் வந்து கொஞ்சம் இப்போ அதை கேட்க கேட்க என்னமோ கண்ணில் இருந்து கண்ணீர், மனசில் ஒரு ஒரு இன்னும் இனம் புரியாத சந்தோஷம், இனம் புரியாத நிம்மதி. அப்போது ஒரு விஷயம் நான் விஷ்ணுகிட்ட சொன்னேன். அதாவது ஆன்மீக வாழ்க்கையில கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யும் போதுதான் ஒரு மனுஷன் நிரந்தரமான சந்தோஷம், நிரந்தரமான நிம்மதி, பேரின்பத்தை அடைகிறான்.
உடனே விஷ்ணு சாய் சொன்னாங்க, அப்போ அந்த பணக்காரர்கள்லாம் லைக் ரிலையன்ஸ் அம்பானி இவங்கெல்லாம், நான் தான் சொன்னேன், ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவனுக்கு இன்னைக்கு 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சாச்சுன்னா அதை போதும்னு நினைக்க மாட்டான். அடுத்தது 2 கோடியா எப்படி மாத்துறது அப்படின்னு நினைப்பான். எவ்வளவோ பெரிய பணக்காரர்கள் இந்தியாவிலே இருக்காங்க. சரி, இவ்வளோ பெரிய பணக்காரர்கள் இவ்வளோ பணத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? ஒரு கிராமத்தை தத்தெடுக்கலாமே. ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமத்தை எடுத்து அந்த கிராமத்துக்கு தேவையான அடிப்படை தேவைகள், ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல்ஸு இதெல்லாம் ரெடி பண்ணலாமே. ஏன் ரெடி பண்ண முடியாதுன்னா, அதே பைபிளில் ஒரு வார்த்தை இருக்குது, பணம் இருக்கிறவன் கடவுளுடைய ராஜ்யத்தில் வரமாட்டான். அதுக்கு ஒரு அழகான உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு ஊசியோட நுனி, ஊசியோட சின்ன ஓட்டை இருக்குல்ல, அதில் தான் நூலை கொத்து தைப்போம். அதில் ஒட்டகத்தை நுழைக்கிறதுக்கு சமமா ஊசியில் இருக்கிற அந்த நூலை கொண்டு வர்றதுக்கே நமக்கு கை காலெல்லாம் நடுங்குது, கரெக்டாக போக மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மைண்ட் ஸ்டெபிலிட்டி கிடையாது. ஆனால் அந்த ஊசியோட நுனியில ஒட்டகத்தை உள்ள விடுற மாதிரியா. அப்போ யோசிச்சு பாருங்க, பணக்காரனுடைய மென்டாலிட்டியை அப்பவே கடவுள் சொல்லிட்டார். அப்போ சாய்பாபாவோட சச்சரத்தில் ஏழ்மையே இறைவனுடைய வாசன்றார், ஏழ்மையை அரசுடைமைன்றாரு. அப்போதான் யோசிக்கிறேன், பாடா நல்ல வேளை நமக்கு அம்பானி மாதிரி ஒரு இடத்துல கொடுக்கல. சீரியஸா இங்க வந்து நான் எதையுமே வந்து ஓப்பன் டாக்காக தான் பேசுறேன். நான் ஒரு அம்பானியை விட ஒரு பெரிய தொழிலதிபர் ஆயிருந்தா கூட ப்ராமிஸாக சொல்கிறேன், என்னோட உறவுகள் மீது சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நிம்மதி இருந்திருக்காது. ஆனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய நிம்மதி பா, what a லைஃப்டா அது. ஸோ என்னன்னா தெய்வத்தோட வாசம், தெய்வத்துக்கிட்ட நாம வச்சிருக்கக்கூடிய டெடிக்கேஷன், நம்ம லைஃப்ல நம்ம வச்சிருக்கக்கூடிய டிசிப்ளின், நம்ம லைஃப்ல நமக்கு ஸ்கில்லை டெவலப் பண்ணக்கூடிய விதம். மற்ற மனிதர்களை பார்த்து கவலை இல்லை, ஓரிஸ் இல்லை, ஓரிஸால விடல, வளர்ச்சியால ஆனந்தத்தை போறோம். அந்த வளர்ச்சி ஸ்டேஜ் பை ஸ்டேஜா கடவுள் கொடுக்குறாரு. கஷ்டம்தான், எஸ், கஷ்டத்தை தாண்டினாதான் இஷ்டப்பட்ட வாழ்க்கை. ஸோ எல்லா விஷயமும் இங்கே இருக்குதுங்க. பல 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 அற்புதங்கள் நிச்சயமா நிகழும். அதனால அவங்க அம்மா சொன்னது போல சிரிக்கணும், நோவே வேண்டாம். ஸோ எங்கேயும் கெஞ்ச வேண்டாம், அதுக்காக அதிகாரம் பண்ண வேண்டாம். உங்க திறமைய முதல்ல, உங்களுக்கு திறமை இல்லைன்னு சொல்றதை முதல்ல நிறுத்துங்க. சாத்தானுடைய தூண்டுதலா இருக்குது. ஸோ திறமை இருக்கு, you are skilled.
You are a skilled. நீங்கள் ரொம்ப திறமைசாலி. உங்கள் திறமை என்ன இருக்குதுன்றதை மறந்துட்டீங்க. ஒரு நாள் மௌன விரதம் இருங்க. மௌன விரதத்தில் யாருக்கிட்ட பேச வேண்டாம். உங்களுக்கு உள்ள ஒருத்தன் இருப்பான். நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் அவன் பேசுவான். கவலை எல்லாத்தையும் கொஞ்சம் தூரம் விலக்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசிங்க. அந்த ஸ்கில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, அவ்வளோதான். ஸ்கில் அதாவது எப்படி சொல்கிறது, சாப்பிடாம இருக்கிறவன் வேலை பார்க்க முடியாது இல்லையா? அப்போ சாப்பாடு இல்லை, அப்போ வயிற்றுக்கு கொஞ்சம் தேவையானதை கொடுத்துட்டா வேலை பார்த்துட்டலாம். ஸோ அப்படிதான் இங்கே. அப்போ ஸ்கில்லுக்கு ஏதோ வந்து தீனி வேணும், அதுக்கு அறிவு வேணும், அதுக்கு நீங்கள் தனிமை இருக்கணும். தனிமையாக இருந்து அந்த அறிவை பெறுங்க. அதற்குண்டான வழிகளை எடுத்துட்டு நீங்கள் நம்பிக்கையோட வேலை செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கொஞ்சம் வருஷம் வேலை செய்வீங்க, அடுத்தது நீங்கள் முதலாளி ஆவீங்க. கண்டிப்பாக அன்பே சாய்க்கு ஒரு சாட்சியாக நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.